ஹலோ எவ்ரிவன், நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் கோர்ட் கேஸுன்னு போயிட்டீங்க. ஆனால் அந்த கோர்ட் கேஸ் எப்போ முடியும்னு உங்களுக்கே தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கீங்க. உங்களை வேணும்னே சிக்க வச்சிருக்காங்க. உங்கள் எனிமீஸ் உங்களை வந்து இதிலிருந்து வெளியிலேயே வரக்கூடாது, இதுலேயே சிக்கி உங்களுடைய மன உளைச்சல்லையே வச்சுட்டு இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபால்ஸான அலிகேஷனாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங்காக தான் நான் இதை போட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஒரு எனிமி வந்து உங்களுக்குள்ளேயே இருந்தவங்க, உங்கள் கூடவே இருந்தவங்க, அவங்க தான் வந்து உங்களை ப்ராப்ளமில் சிக்க வச்சுருக்காங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். இது ரெசனேட் ஆகலைன்னா பார்க்காதீங்க. நெகட்டிவான ஃபீலிங் மட்டும்தான் நீங்கள் கேரி பண்ணுவீங்க. இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, நீங்கள் எதில் கவனம் செலுத்தணும், நீங்கள் இப்போ இப்போ இருக்க கரண்ட் ஸ்டி சினாரியோவில் நீங்கள் எதை நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. இங்கே வந்து ஒரு கிராஃப்ட் நடக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களுக்கு சூழ்ச்சி பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை யூனிவர்ஸ் நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. இந்த விஷயமானது நீங்கள் பேசிக்காக பார்க்கும்பொழுது இது ஒரு ஒரு சிவில் கேஸாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு லேண்ட் ரிலேட்டடான கேசஸாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கூட இருந்தவங்க தான், உங்கள் கூடயே இருந்து எல்லா வேலையும் பார்த்தவங்க தான் உங்களை வந்து இப்போது இந்த லேண்ட் அண்ட் ப்ராப்பர்ட்டி கேஸாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல சிக்க வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு கிங்காக இருந்திருக்கீங்க, ஒரு குவின்னாக இருந்திருக்கீங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் அப்படின்னு நினச்சிருக்கீங்க. ஆனால் அது வந்து உங்ககிட்ட இருந்து பறிக்கிறதுக்கான வேலைகள் அதிகமாக நடந்துட்டுருக்கு. ஆர் அந்த பர்டிகுலர் இடம் என்பது அந்த பர்டிகுலர் இது வந்து நான் ஃபஸ்ட்டு பார்க்கறதே பார்த்தீங்கன்னா இல்லை பென்டகல்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி இது லேண்ட் ரிலேட்டடான இஷ்யூவாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதை பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷேர்ஸ் என்பது அவங்க கேட்டு உங்ககிட்ட கோர்ட்டில் கேஸ் போட்டுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஷேர்ஸ் இருக்கிற கொஞ்சம் இடத்த கூட பிச்சு எனக்கு தா, அதற்கான இடம் எனக்கு கண்டிப்பாக வேணும், உனக்கு மட்டுமே தர முடியாது, நீ மட்டுமே அதை எடுத்துக்க முடியாது, சோலோவா நீ மட்டுமே எடுத்துக்க முடியாது, பிரிச்சு தா அப்படின்னு சொல்லி உங்க கூட இருக்கிறவங்க உங்களை வந்து ரொம்ப ரொம்ப ஹிம்சை பற்றி கடிச்சு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு விதமான ஒரு கைதாகி ஒரு இமோஷ்னல் ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி கூட நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நான் நான் தானே பார்த்தேன், நான் தானே இதெல்லாம் செஞ்சேன், ஆனால் என்னக்கே வந்து இப்போ நீங்கள் வந்து என்னையே வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்களே அப்படின்ற அந்த மன உளைச்சலுக்குள்ளே போயிட்டு இருக்கீங்க. இல்லை பார்த்தீங்கன்னா தெரியும், கிளியராக தெரியும் பாருங்க. இங்கே பிளேமிங் நடக்குது. அதை ஒருத்தவங்க பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. குற்றச்சாடு குற்றச்சாட்டை வந்து பின்னாடி ஒருத்தவங்க தூண்டி விட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
ஸோ இத்தனை நேரமாக நம்ம இது வரைக்கும் நடந்த லைஃப்பில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இனிமேல் நம்ம ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய உங்களுக்கான மெசேஜ் என்ன, இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கான கைடன்ஸாக ஏஞ்சல் என்ன தராங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கார்டாக ரிவர்ஸ் கார்டு தான் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் your health. நீங்கள் நீங்கள் இப்போது இந்த கோர்ட் கேஸை விட உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய டைம். ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் மனசளவுலையும் உடல் ரீதியிலையும் நீங்கள் டவுனாக தான் இருந்திருப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு இமோஷ்னலால் நீங்கள் வந்து பலவிதமான நோயில் போய் சிக்கிக்காதீங்க. உங்கள் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கோங்க. ஏஞ்சல் உங்களுக்காக தந்த மெசேஜாக இது இருக்குது. ஏன்னா நீங்கள் ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு இதிலிருந்து வெளியில் வர முடியாமல் உங்களுடைய உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் விட்டுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய பீப்புள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. கோர்ட் கேஸ் போட்டவங்க கிடையாது, உங்கள் கூட இருக்கவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இமோஷ்னல் பிரிட்ஜாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லோருமே வந்து நல்லவங்க தான். பட் அந்த சுச்சுவேஷன் தான் எல்லோருமே வந்து அதற்கேற்ற மாதிரி ஆட வைக்கும், அந்த பிஹேவியர்ஸ் தான். ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக அவங்களும் மாறுவாங்க. அவங்களும் மாறி உங்களுக்கு தீர்ப்புகள் உங்கள் பக்கமாக வரும். ஸோ ஏஞ்சல் கொடுத்துருக்க நெக்ஸ்ட் என்னன்னா ஹாப்பி பிக் சேஞ்ச். யாரையுமே வந்து இங்கே பகைமையே கிடையாது, யாரும் யாருக்கும் பகை கிடையாது. சுச்சுவேஷன் மட்டும்தான் அந்த பர்சனை மாற்றுது. ஸோ நீங்களும் உங்களுடைய ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பிக் சேஞ்ச் லைஃப்பில் வரும். உங்கள் உங்களுக்கான தீர்ப்பு என்பது கட்டாயம் வரும். You are ready. நீங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கீங்க. ஸோ ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன, இந்த யூனிவர்ஸ் உங்களுக்காக தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு வந்திருக்கிறது ஃபோர். ஃபோர்னு மட்டும் ஆர்கனைஸ்டு, நீங்கள் டிசிப்ளினரி பர்சனாக இருக்கீங்க, கிளியராக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான நியாயம் என்பது கட்டாயம் கட்டாயம் வந்துடும். நீங்கள் இந்த ஃபோர் நம்பரை மட்டும் எனர்ஜியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனர்ஜியாக நீங்கள் எப்போனா கோர்ட்டுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி கேசஸ் பேசுறதுக்கு போகிறீங்க அப்படின்னும் பொழுது ஃபோர் அப்படின்ற அந்த நம்பரை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே தீவிரமாக நினச்சிக்கோங்க. கட்டாயம் எல்லாமே ஃபேவரபுளாக உங்களுக்காக நடக்கும். ஸோ ராகுவோட பகவானோட எனர்ஜியும் ஃபோர் தான். அவர் எல்லாத்தையுமே பெருசாக காட்டுவார், பட் எல்லாமே சின்னதாகவே முடிச்சிடுவார். ஸோ நீங்கள் அப்படியே நினை நீங்கள் பெருசாக நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எதுவுமே இல்லாத பனி எப்படி வந்து சூரியனை பார்த்தா ஓடி போயிடுமோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே எல்லா தீய விஷயங்களும் அப்படியே ஓடி போயிட்டு ஒரு சந்தோஷமான சன்ஷைனை நீங்கள் லைஃப்பில் பாருங்கள். Thank you so much. இதில் எதனா டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க. நம்ம வரக்கூடிய வாரங்களில் இதற்கான ரீடிங்ஸை நம்ம பார்க்கலாம். Thank you so much.